இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும் சிம்மராசி சகோதரிகளுக்கு அப்படின்னு பார்க்க டெய்லியும் சோதனை வைக்குது.
பார்க்கும்போது
கேது வந்து ஒரு மாய வலை பின்னுது. சனி வந்து அங்கே தடைகளை போட்டுக்கொண்டே இருக்கிறாரு. நீ என்ன ஒரு அடி எடுத்து வச்சிருவியா, நீ எப்படி செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு எல்லாமே காலகட்டம் இந்த கிரகங்கள்லாம் வந்து நமக்கு சிறப்பா இல்லை, இவங்கெல்லாம் வந்து நமக்கு தாக்குதல் புரிய போறாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் பைரவ வழிபாடு தான் வச்சுக்கணும்.
நம்மளுக்கு வந்து பட்சத்தில்
நீங்க வழிபட வேண்டிய பைரவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஓம் சரவண பவ, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஜோதிட யுகம் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் பெண்களுக்கு, நம்மளுடைய இல்லத்தரசிகளுக்கு என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். இந்த வருடம் வந்து என்னென்ன விஷயங்களை செய்யணும்? ஏன்னா நிறைய கடன் பிரச்சனைமா, உறவுகள் சார்ந்த பிரச்சனைமா, எனக்கு இன்னும் வந்து முப்பத்தைந்து நாற்பது வயது ஆகுது, எனக்கு இன்னும் திருமணமே நடக்கல, ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து கழுத்தை பிடிக்குது, உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, எனக்கு வந்து ஒரு வீடு வண்டி வாகன யோகம் அமையுமா இப்படின்னு பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்குது அனைவருக்கும். உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் இந்த பதிவில் இருக்கு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான சக்தி வாய்ந்த பீஜ மந்திரத்தையும் இறை வழிபாட்டையும் இந்த ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கும் பொழுது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கான பொற்காலமே. சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும் சிம்ம ராசி சகோதரிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சவாலே சமாளி அப்படிதான் இருக்கு அவங்களுக்கு இந்த வருடம். ஏன்னா லக்னத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் எட்டில் சனி எப்படி இருக்கும்? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொன்னோம், பார்த்து கவனம் பொறுமை நிதானம், அம்மா டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்கும் அப்படின்னு வந்து ரொம்ப அச்சமும் பயமும் வந்து கலந்து அவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். எந்த சூழலிலும் சிம்ம ராசி பெண்கள் லக்ன பெண்கள் ஜரூரா களம் இருந்துருவாங்க. கர்ஜனை தோரணையில் தான் சொல்லுவேன். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த சிம்ம ராசி ஆண்கள் வந்து கட்டக்கூடிய மனைவி தான் அந்த குடும்பத்தை எடுத்து சொல்லும். அதே மாதிரி சிம்ம லக்ன ராசியில வந்து ஒரு பெண் பிறந்திருந்தாலும் அவங்க தான் அந்த குடும்பத்தை எடுத்து செல்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க கணவர் வந்து பெரிய ராஜாவா இருக்கிற நாட்டுக்கு, ஆனால் அந்த குடும்பத்தை எடுத்து செல்வது அந்த பெண்கள். பெண் சிங்கம் தான் வந்து வேட்டையாடும், ஆண் சிங்கம் வந்து அவர் உட்கார்ந்து நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு மேற்பார்வை பார்ப்பார். அதுதான் வந்து இதனுடைய தாற்பயமே. அப்ப சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த காலகட்டம் நிறைய வந்து எங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துராதா, எங்களுக்கு ஒரு நல்ல காரியத்துக்கு வந்து நாங்கள் காத்து கொண்டிருக்கோம், நிறைய கஷ்டப்படுறோம், டே டு டே லைஃப்பில் வந்து எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய வந்து ஒரு மனக்குழப்பம், அதை தாண்டி அச்சம் அதிகமாகுதுமா, நிறைய தடை வருது, எந்த ஒரு வேலையை செய்தாலுமே பாதியிலேயே நிற்குது, மேற்கொண்டு வந்து செயல்படுறதுக்கு அங்கே வந்து ஒரு மன தொய்வு அடைஞ்சிருது. நிறைய வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் யார் என்ன மனசில் வச்சுருக்காங்கன்னு எதிராளியை வந்து அளவிட முடியல. எதிர்பாராத ஏமாற்றங்களும் நயவஞ்சக சூழ்ச்சிகளும், இவங்களாம் நல்லவங்க, இவங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து வழிகாட்டுவாங்க அப்படின்னு நாங்கள் வந்து எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் முதல்ல நம்மளுக்கு ஆப்பு வைக்கிறவங்களே அவங்களாதாம்மா இருக்கிறாங்க அப்படின்னு கண்கள் பணிக்க இருதயம் வந்து கணக்க வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. சிம்மம்மா இனிமே வாழ்வே கிடையாது, இந்த உயிர் மட்டும் தான் மிஞ்சிருக்கு, உயிர் மட்டும் தயவு செய்து அதை அதை மாதிரி சொல்லவே சொல்லாதீங்க. கடவுள் வந்து நம்மளுக்கு ரெண்டு கை கால்லாம் சுகமாக கொடுத்துருக்காருன்னா கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். என்றைக்குமே சிம்மம் வந்து ஆத்ம பலத்துடன் நல்லா சிறப்பாக கடந்து வரும். என்றைக்குமே ஒரு சின்ன வேலை செஞ்சால் கூட உங்களை வந்து நீங்கள் முதல் செல்ஃப் அப்ரிஷியேஷன் பண்ணிக்கோங்க. உன்ன மாதிரி well done, you can do it, I can do it அப்படின்னு வந்து சொல்லிக்கோங்க. எப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பலம் குறையுது, மனசோர்வு வருதுன்னா உங்கள் கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை இது பண்ணிக்க. நம்ம பண்ணுற பெரும்பாலான தப்பு என்ன தெரியுமா? நம்மளுடைய வீக்னஸ்லேயே தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டோம். இந்த காலகட்டம் சிம்மம் வந்து அனைத்து வகையிலுமே, ஏன்னா முன்னாடி வந்து குரு நம்மளுக்கு ஜூன் வரைக்குமே கொஞ்சம் வந்து சாதகமாக இருப்பார் அனைத்து விதமான விஷயங்களையும் நம்ம கடந்து வருவதற்கு. ஏன்னா கேதுவுடைய தாக்குதலையும் சமாளிப்பதற்கும் ராகுவின் தாக்குதலை சமாளிப்பதற்கும். ஏன்னா ராகு டெய்லியும் சோதனை வைக்குது, கேது வந்து ஒரு மாய வலை பின்னுது, சனி வந்து அங்கே தடைகளை போட்டுக்கொண்டே இருக்கிறாரு. நீ என்ன ஒரு அடி எடுத்து வச்சிருவியா, நீ எப்படி செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மளுக்கு வந்து நெகட்டிவ் சைடாகவே இருக்கும். நமக்கு திறமை இருக்கும், அறிவு இருக்கும், நல்ல வந்து மனம் இருக்கும். அப்போ நம்மளுக்கு எதிரில் வந்து நம்மளுக்கு நெருங்குறவங்களாம் நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்டவங்களா இருப்பாங்க. நம்ம அறிவுக்கும் நம்ம திறமைக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு கம்மியான ஒரு நிலை கிடைக்கும். எந்த ஒரு நிலை இருந்தாலும் அதில் போய் உங்கள் பெர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு வந்துருங்க. நம்ம தகுதிக்கு கம்மியாக இருக்கேன்னு நினச்சி சோர்ந்து விடாதீங்க. வேலையில் கூட சொல்கிறேன், கிடைச்சிற வேலைக்கு போயிடுங்க. சனியை வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணும்பொழுது எந்த கிரகமுமே உங்களுக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழலை கொடுக்கக்கூடியது அப்படின்னு இருக்கும்பொழுது கிரகங்கள்லாம் வந்து உங்களுக்கு சரி சிறப்பாக இல்லை, ஏற்கனவே உங்களுக்கு அப்படிதான் இருக்குது. லக்னம் ஏழு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏழு எட்டுலாம் சிறப்பாக இல்லைன்னா அவங்களாம் வந்து எவ்வளோ வந்து வாழ்களை ஸ்ட்ரகிளை சந்திப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டம் இந்த கிரகங்கள்லாம் வந்து நமக்கு சிறப்பாக இல்லை, இவங்கெல்லாம் வந்து நமக்கு தாக்குதல் புரிய போகிறாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய பட்சத்தில் எந் எந்த சூழல்லையுமே நம்ம ஆக்டிவாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரகங்களை பார்த்து பயந்து போயிடுமா. என்னடா நம்ம இவனை போட்டு அமுக்கலான்னு பார்த்தா இவன் நம்மளுக்கு மேலே வந்து வெறி கொண்டு வீறு கொண்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்கானேன்னு சொல்லிட்டு இந்த கிரகங்கள் நம்மை கண்டு அஞ்சு ஓடி விடுமா. அப்போ அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி, பாத சனி, விரய சனி, ஜென்ம சனி எதுவும் வந்து நம்மளை ஒன்றும் செய்யா வண்ணம் இருப்பதற்கு நம்ம டே டு டே லைஃப்பில் ஆக்டிவாக இருக்கணும். அதை வந்து நம்ம சிறப்பாக செயல்படுவதற்கு நம்ம நம்ம ஒரு அந்த தடைகள் எல்லாம் நீக்குவதற்கு என்னைக்கும் இறைவனை துணைக்கு வச்சுக்கணும். நம்மளுடைய நண்பனே இந்த காலகட்டம் இறைவன் தானே.
இப்போ சிம்மம் வந்து சொல்லக்கூடிய மந்திரம் என்ன சொ கேட்டிங்கன்னா, இதை கேட்டவுடன் கமெண்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கான ஒரு தன்னம்பிக்கையும் உத்வேகமும் ஒரு சிறப்பான காலமும் உதயமாகும்னு சொல்லலாம். ஓம் பைரவாய வித்மகே. இதை கேட்ட மாத்திரத்தில் கமெண்ட் செய்யும் சகோதரிகளுக்கு ஒரு சிறப்பான வாழ்வு உதயமாகும்னு சொல்லலாம். அஷ்டம சனின்னு கண்டு அஞ்ச வேண்டாம். ஜூன் மாசத்திரம் பிறகு உங்களுக்கு குருவும் வந்து அங்கே அமர்ந்துருவாரு. அவர் பார்த்து சனியுடைய தாக்கத்தை வந்து குறைப்பாரு. இது வரைக்கும் நீங்கள் அசிங்கப்பட்ட அசிங்க அவமானம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தீர்க்கப்படும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால் தடுக்கி விழுறது, படி ஏறுறது, இந்த விஷயங்களை, ஜாயின்ட்ஸ் மூட்டு பெயின் பெயின், செரிமான கோளாறு, கழிவுகள் வெளியேறுவது, இதெல்லாம் கூடுதல் கவனம் தேவை. கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது, ஸ்பைசி காரம் போன்ற உணவுகளை தவிர்ப்பது, ஆவியில் வேக வைத்த உணவுகளை எடுத்துக்கொள்வது, நல்லெண்ணெயை வந்து உணவில் சேர்த்துக்கொள்வது, கொள்ளு உடலில் வந்து நீங்கள் வந்து உணவில் வந்து நம்ம அப்பப்போ எடுத்துக்கொள்வது, நிறைய தான தர்மங்கள் பண்ணுவது வாயில்லா ஜீவன்களுக்கு, அதே போல் வயதானவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம வந்து மோ என்ன உதவி வேணாலும் பண்ணலாம். அம்மா எங்களுக்கு நானே ஒருத்தவங்க கிட்ட உதவி வாங்குற நிலையில இருக்கேன்னா ஃபிசிக்கலாக செஞ்சிருங்க, உங்களுடைய உடல் உழைப்பை செஞ்சிருங்க. நிறைய இந்த அனாத ஆசிரமங்களை பெரியவங்களாம் பேசுறதுக்கு கூட ஆள் இல்லைன்னு இருக்காங்க. அவங்களுக்கு போய் கவுன்சிலிங் மாதிரி இருந்து அவங்களோட கொஞ்சம் நேரம் போய் பேசுறது, ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி, ஃபினான்ஷியலி உங்களால் என்னென்ன முடியுமோ டே டு டே லைஃப்பில் சர்வ் ஆல் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது சிம்மத்தை அடித்து கொள்ள ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். காலை ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வந்து சூரிய வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுக்கான ஆத்ம பலத்தை பெருக்கிக் கொள்ளலாம். சிம்மம் இந்த காலகட்டம் பைரவ வழிபாடு தான் வச்சுக்கணும். நீங்கள் வழிபட வேண்டிய பைரவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு சென்னை டு கும்பகோணம் போகிற வழியில் இருக்கக்கூடிய சோழாபுரம் என்ற ஊரில் இருக்கும் பைரவேஸ்வரர். அந்த இடத்துல வந்து லிங்க வடிவில் இருக்கிறார் பைரவேஸ்வரர். பைரவர் எப்பவும் வந்து நம்மளுக்கு வாகனத்தோடு இருப்பார் இல்லையா, அங்கே லிங்க வடிவில் காட்சி தரக்கூடிய ஒரு சிறப்பான பைரவேஸ்வரர். அப்படி இல்லை அஷ்ட பைரவர்களையும் வழிபடலாம், கால பைரவரையும் வழிபடலாம். தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமியில வழிபடுவதோடு வியாழன் தோறும் ஒரு நல்லெண்ண தீபம், இழுப்பண தீபம், நெய் தீபம் மூன்றையும் ஏற்றி சிவபுராணம் படிப்பதோ இல்லை பைரவருடைய அஷ்ட நாமாவளிகளை படிப்பதோ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை தரும். மெடிடேஷன், யோகா பண்ணுறவங்க, நடைப்பயிற்சி ஒரு மணி நேரம் செய்யக்கூடிய சிம்மம் ஆரோக்கியத்தில் களைகட்டும் அப்படின்னு சொல்லலாம். உடம்புல இருந்து வேர்வை வந்துடணும். அப்படியே அங்கேருந்து எட்டுல இருக்கக்கூடிய சனி நம்ம கிட்ட வராம எட்டி பார்க்காம ஓடிடுவாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஆக்கப்பூர்வமான இதில் ஈடுபடுங்க. கடன், நோய், வம்பு வழக்கு விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் வந்து குழந்தை சார்ந்த விஷயங்கள், அதே போல் கர்ப்பமாக இருக்கிற பெண்கள்லாம் கொஞ்சம் அந்த கர்ப்பம் சார்ந்த விஷயங்களை கூடுதல் கவனமாக இருக்கணும். அந்த மருத்துவங்கள்லாம் உங்களுக்கு வந்து கை கொடுப்பது, உங்களுக்கு இந்த சுற்றி இருக்க சூழலை எப்படி ஹேண்டில் பண்ணுன்றதுலாம் கஷ்டமாக இருக்கும். நித்தம் ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டோடு, ஏன்னா இப்போ வரக்கூடிய காலங்கள்லாம் இந்த மார்கழி மாதமாகவே போயிட்டுருக்கோம். நீங்கள் இந்த பா பதிவு பார்க்கும்போதெல்லாம் காலைல எழுந்து அந்த திருப்பாவையில் இருக்கக்கூடிய பாசுரங்களை பாடுவது, எப்பொழுதும் இறை வழிபாடு வைத்துக் கொள்வது. டெய்லியும் ஒரு தீபத்தை ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு உங்களுக்கு தெரிந்த கோளறு பதிகத்தை சிவபுராணத்தையும் படித்துட்டு பழமையான சிவாலயங்களுக்கு போவது. இந்த பைரவர் கோயில்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா, அங்கே போய் ஒரு விபூதி பாக்கெட்டு ஒரு குங்குமம் பாக்கெட்டு போட்டுட்டு அதை வாங்கி எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு வணங்கி எடுத்துட்டு வந்து நெற்றியில் திருநூறும் குங்குமமும் வைக்கக்கூடிய சிம்மம் சீறி பாயும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு கந்திஷ்டியோ நெகட்டிவ் ஆறாவோ உங்களை தாக்காது, உங்களை முடக்காது. நீங்கள் வந்து உத்வேகமாக பயணிக்கலாம். நீங்கள் பிறந்த கிழமையிலேயோ இல்லை ஞாயிற்றுக்கிழமைகள்லையோ ஒரு அன்னதானம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம். அன்னதானத்துக்கு நான் ஒரு வழி முறையே சொல்லியிருக்கிறேன். ஒரு பதினோரு ரூபா சில்லறை பணம், ஒரு இனிப்போட, ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாயோட, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அற்புதமான பலன்கள். உங்கள் வீட்டில் சிம்ம ராசியில் குழந்தைகள்லாம் இருக்குன்னா ரொம்ப அன்பாக அரவணைப்பாக கவனித்து கொள்ளுங்க. அதே போல் வயதானவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஓரளவுக்கு போதும் அப்படின்ட்டு மருமக பேசலை, மாமியார் பேசலை, நம்ம அடுத்தவங்கெல்லாம் பேசலன்ற அந்த வைக்காமல் உங்கள் லைஃப் நல்லா இருந்தால் போதும்ன்ட்டு day to day life Govinda Krishna ராமான்னு இறை வழிபாடுடன் இறைவனுடைய திருநாமத்துடன் சொல்லி கடந்து வருவது ரொம்ப சிறப்பை தரும். சிம்ம ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து நம்ம அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயம், இல்லை குழந்தை பிறப்பு, இல்லை ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணுமா, இல்லை வீடு வண்டி வாகன யோகம் எங்களுக்கு எப்போ கிடைக்கும், எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்ற தேவைகளுக்கு கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஜாதகங்களை வந்து துல்லியமாக நம்ம ஆராய்ந்து மேற்கொண்டு வந்து நம்ம எப்படி பயணிக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மற்றும் நம்ம இந்த பதிவில் சொல்லியிருக்கிற வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு பின்பற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கை வளமாகும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.